நம்ம நம்மளோட கொஞ்சம் கீழ்நிலையில இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த கஷ்டப்படுறவங்க இவங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஆனால் இவங்களுக்கு எதுவுமே தெரியாமலே அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்களே, நம்மளாலேயும் ஒன்றும் இவங்களை நம்மளாலேயும் அவங்களுக்கு எதையும் கல்வியோ அந்த மாதிரி எதுவும் கொடுக்க முடியலையேங்கிற ஒரு கஷ்டமெல்லாம் எனக்கு வருதுங்க.
ஆமாம். ஆ சரி சரி.
அப்போ என்னதான் பண்றது, இதுக்கு தீர்வு தான் என்ன? ஏன்னா இப்போ கடவுள் வந்து எல்லாத்துக்கும் காமனா இருக்கிறவர் ஏன் இவ்வளோ கஷ்டத்தையும் படைச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு அவர் மேல ஒரு கோபம் இதெல்லாம் வருதுங்க. ஆனாலும் இந்த கர்மாவையும் புரிஞ்சுக்கவும் முடியுது, ஃபுல்லாவும் அது தெரிய மாட்டேங்குது.
ம் ம் ம்
அதனாலதான் ஐயா அந்த மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தேன். அதாவது அந்த கேள்வியை முழுமையா எனக்கு உங்ககிட்ட சொல்லவும் தெரியலைங்க.
சரி சரி சரி.
சொல்ல போனா எனக்கு அதை வந்து முழுமையா உங்ககிட்ட சொல்லவும் தெரியல, இதுதான் என்னோட கேள்வி அப்படிங்கிறதையும் சொல்ல தெரியல.
ம்.
ஆஹ் அதனாலதான் ஐயா இந்த மாதிரி நிறைய.
இல்லை, அது வந்து நம்ம சாஸ்திரங்கள்லேயே என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இப்போ நல் நல்ல காரியங்கள் பண்ணுறாங்க.
சரிங்க.
இப்போ இதாவது பரவாயில்ல, நம்ம கண் முன்னாலே நல்லவங்களா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க கஷ்டம் அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ ஆம் ஆமாங்க
ஆனால் அதே நேரத்தில் எல்லா பிரச்சனைகளையும் பண்ணுவாங்க, ஊர் வம்புகள் உலக வம்புகளெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க நல்லா செழிப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, கஷ்டமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ஆமாங்க ஐயா
அப்போ நமக்கு வந்து அதில் ஒரு ஒரு நீதி நியாயம் இருந்த மாதிரியே தெரியாது.
ஆமாங்க ஐயா ஆமாங்க.
அதனால தான் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த மாதிரி இதில் இப்போ திருவள்ளுவர் கூட என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு நல்லவனுடைய கேடும் கெட்டவனுடைய ஆக்கமும் நினைத்து பார்க்கப்படும்னுட்டு சொல்லுவார்.
ஆ சரிங்க சரிங்க. அதான் அதாங்க.
அதாவது நல்லவன் வந்து கெட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், கெட்டவன் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்.
ஆமாங்க.
ஏன் நீட்டு சொல்லி நம்ம கொஞ்சம் நினச்சி பார்க்கணும் நீட்டு சொல்கிற காரணம் என்னன்னு சொன்னால், அது வந்து நமக்கு வந்து ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும்.
சரி. அதாங்க ஐயா.
அதனால என்னன்னு சொன்னால், இப்போ இது என்னன்னு சொல்லி இதுவுமே கூட என்னன்னு சொன்னால், நம்ம கண்டுபிடிக்கிறதுமே கண்டுபிடிச்சிட்டோம்னாலும் கூட என்னதை கண்டுபிடிக்கணும்னா சாஸ்திரங்களை என்ன சொல்லுதுன்னுட்டு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்கிறத வச்சு நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வரலாம், அவ்வளோதான்.
சரிங்க.
இப்போ அதுவுமே கூட நம்ம வந்து முடிவு கரெக்டானான்னு சொல்லி வெரிஃபை எல்லாம் பண்ண முடியாது.
அதான் அதாங்க ஐயா. அதான் அதாங்க ஐயா. இது என்னன்னா எங்க சுத்தினாலும் எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா ஏன் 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 ஏங்கிற மாதிரியே வருது.
ம்
அதாவது இத்தனையும் படைச்சு இத்தனை இதெல்லாம் பண்றதுக்கு பதிலா ஒரு உணர்வே இல்லாம இருந்துட்டோம்னா அந்த உணர்வு இது தெரியாம இருந்துட்டா, இப்போ ஒரு புல்லு முளைக்குது, அது வளருது, அது மடிஞ்சது, மறுபடியும் அது மண்ணா மாறிடுது.
ம் ம் ம்
இது கண்ணு முன்னாடி தெரியுது. ஆனா நம்ம இதுல பாத்தீங்கன்னா மனிதர்களா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு போட்டி பொறாமை எத்தனையோ இதெல்லாம் வச்சுக்கிறோம்.
ம்
இது எல்லாம் இல்லாமலே வந்து அவர் படைச்சிருக்கலாமே, ஏன் வந்து இதையெல்லாம் வச்சு படைச்சு ஒருத்தர் நம்மளை வந்து க கஷ்டப்படுத்துறது அவருக்கு அவருக்கு என்ன அதுல ஒரு இன்பம் அப்படிங்கிற மாதிரி கோபம் வருது.
ம்.
அந்த ஒரு இறை சக்தி மேலேயே நமக்கு ஒரு கோபம் வருது.
சரி சரி.
அப்போ அதுக்காக தான் என்ன இது என் நிறைய புக்கு படிக்கணும். இவர் பாஸ்கர்ஜி இருக்கார் இல்லைங்களா, இந்த அனாட்டமிக் தெரப்பி, அது அவருடைய இதெல்லாம் நான் நிறைய பிளாக் இதெல்லாம் படிச்சுட்டு இருப்பேங்க.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அப்புறம் நிறைய இப்போ சத்குருன்னு சொல்லி அவர் கிளாஸுக்கு போயிருக்கேன். இங்கே இவர் வாழ்க வளமுடன் கிளாஸுக்கு போய் அட்டன் பண்ணிக்கிறேன். ரவிசங்கர் சார் அவருக்கும் போயிருக்கிறேன்.
சரி.
பார்த்தீங்கன்னா நான் ஒரு தேடலையே தான் இருக்கேங்க. ஆனாலும் இந்த கேள்விகள் வந்து மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு எதை பார்த்தாலுமே நமக்கு இந்த கேள்வி வந்து ஏன் இதுக்கு நடக்குது, கடைசியில கொண்டு வந்து இந்த கேள்வியிலே நிற்குது, ஏன் இப்படி கஷ்டப்படுறாங்க, இப்படி கஷ்டத்தை படைக்கிறதுக்கு எதுக்கு இது? எல்லாருக்குமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விவசாயம் செய்கிறோம், எல்லாருமே வந்து உழைக்கலாம், எல்லாரும் சம்பாதிக்கலாம், சாப்பிடலாம்.
ம்
சம்பாதிக்கிறதுங்கிறது தேவையில்லை, இந்த சாப்பாடு இதுதான் நம்மளோட மெயின் இது.
ம்
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு கொஞ்சம் நிலமும் அதில் வச்சு அவன் சமைச்சு சாப்பிட்டு அவன் பாட்டு நிம்மதியாக இருக்கிறத வந்து ஒரு அது ஒரு பழக்கமாக வந்திருந்தா அப்படியே இருந்திருக்கலாமே.
ம்
எதுக்கு இத்தனை ஒரு ஜாதி மதங்கள் இத்தனை இதெல்லாம் வந்து இது?
ம்
அப்போ இது வந்து என்னன்னா நம்மளை வந்து மேல இருந்து யாராவது இயக்கி நீங்களாம் அடிச்சுக்குங்க நாங்க பார்த்து சந்தோஷப்படுறோங்கிற மாதிரி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கேள்விகள் வருது எனக்குள்ள.
ம்.
அதனால தாங்க அந்த மாதிரி எழுதியிருந்தேன். உங்களை நேரில் சந்திச்சு பேசினா இன்னும் கொஞ்சம் தெளிவாக ஏதாவது கேட்கும். இதெல்லாம் நேரடியாக பேசுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பாக இருக்குங்க. நீங்கள் இப்போ எங்கேங்க இருப்பீங்க?
ம்.
இந்த மாதத்துக்கு?
நீங்கள் நான் வந்து இப்போ திருச்செந்தூரில் இருக்கிறேன். நீங்கள் திருப்பூரில் இருக்கிறீங்களா?
சரிங்க. ஆமாங்க ஐயா, திரு திருப்பூரில்.
திருப்பூர்ல இந்த மே மாதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வந்து அங்கே ஏற்காடில் ஒரு முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்க ஐயா. மே இருபத்தி மூணு.
நம்ம மே இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி.
சரிங்க ஐயா.
இந்த மாதம் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு வந்து ராஜபாளையம் மாதத்தில் முகாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு எங்கே ஏதாவது ஒரு இடத்துல கூட நீங்கள் கலந்துக்கலாம்.
அப்படிங்களா? மே மாதம் வேணால் எனக்கு அந்த தேதிகள் வந்து ஓரளவுக்கு எனக்கு என்னென்னா இருபத்தஞ்சு வந்து ஞாயிற்றுக்கிழமையாக வர்றதுனால லீவாக இருக்கும். அதனால நான் வர்றதுக்கு நல்ல ஒரு இது இருக்குங்க.
சரி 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 சரி.
இந்த பதினாலுங்கிறதெல்லாம் இந்த புது கணக்கு போடுறாங்க நம்ம ஆஃபீஸ்லாம், அதனால் லீவு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. ம் ம் ம்.
நான் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் கண்டிப்பாக நான் அந்த ஏற்காடு இதுக்கு வந்து நான்
ஆமாம், ஏற்காடு ஏற்காடுன்னு சொன்னால் அது அங்கே கொஞ்சம் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் பணம் பே பண்ண வேண்டியிருக்கும் அங்கே.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. அது மூணு நாள் அங்கேயே தங்குற மாதிரி.
இங்கே இதில் ராஜபாளையம் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. நீங்கள் ஆமாம்,
சரிங்கய்யா, நான் பார்க்குறேங்க ஐயா. இது வந்து நீங்கள் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவீங்களா ஐயா இந்த தேதி?
வெப்சைட்டில் நீங்கள் வந்து அந்த பகவத் பாதைன்னு சொல்லி ஒன்று வரும் பார்த்துடுங்க. அதில் பகவத் பாதை கூட அதில் வரும், வெப்சைட்லேயே வரும்.
சரிங்க.
வெப்சைட்லேயே பகவத் பாதை வரும். ஸ்ரீ பகவத் டாட் இன். இப்போ அதை தானே நீங்கள் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க.
ஆமாங்க.
அதில் நீங்கள் மேகசினை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மார்ச் மாதம் மேகசினில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உள்ள அந்த அங்கே உள்ள ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த அந்த மேகசின்லேயே போட்டிருப்பாங்க.
சரிங்க. அதான் அதாங்க. அங்கே யாரை கான்டாக்ட் பண்ணணும் எல்லாமே அங்கே.
ஆ எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வந்துடும்
சரிங்க ஐயா, நான் வேணால் பேசிட்டு ஆ
பண்ணாங்க. அப்புறம் என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ நமக்கு வந்து
சரிங்க.
யாரோ ஒருத்தர் நிர்வாகம் பண்றாருன்னுட்டு வச்சுக்கணுங்களேன்.
சரிங்கய்யா.
நாம செய்யற கஷ்ட நஷ்டங்களுக்கு யாரோ ஒருத்தர் பொறுப்பு நீட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கிடுவோமே.
ம். அதான் அதாங்கய்யா. அந்த மாதிரி.
யாரோ ஒருத்தர் பொறுப்பு யாரோ ஒருத்தர் பொறுப்புன்னு சொல்லி சொன்னா அப்ப நம்ம படுற கஷ்டத்துக்கு அவர் தானே பொறுப்பாயிருவாரு.
ஆ. ஆமாங்க. ஆமாங்க. அதுதான் எனக்கு இதா இருக்குதுங்க.
அப்ப அது சரியா வராதுல்ல. இப்போ அவர் வந்து இப்போ உதாரணமா அவர் வந்து பார்சியலா நடந்துகிட்டாருன்னா, ஒருத்தருக்கு நல்லது கொடுக்குறாரு ஒருத்தருக்கு மோசமானது கொடுக்குறாருன்னு சொன்னா அப்போ பார்சியலா இருக்கிற அர்த்தம் தானே அர்த்தம் அர்த்தம் ஆயிருது.
ஆ. ம், ம். பார்ஷியலா இருக்கிறங்கிற மாதிரி அர்த்தம் வந்துடுதுங்க.
அப்போ அப்படி ஒருத்தர் இருக்க முடியாதுல்ல.
ஆமா, ஆமாங்க.
ரெண்டாவது இப்போ அதனாலதான் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த கர்ம வினைகள் நீட்டு சொல்ற காரணம் அதுதான்.
ஆ. சரிங்க.
அந்த கர்மான்னு சொல்றதே வந்து நாம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு அந்த பலன் நமக்கு கிடைக்கும்.
அதான் அதாங்க.
சரி, இப்போ நமக்கு வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணிடுறோம்.
அதான் அதாங்க.
தப்பு பண்ணதனுடைய தண்டனை உடனே கிடைச்சுன்னு சொன்னா நம்ம பழையபடி தப்பு பண்ண மாட்டோம்.
ம், ம். ஆமாங்க.
அதே மாதிரி நம்ம நல்லது பண்ணணும்னு சொல்லி சொன்னா நல்லதுடைய பலனும் உடனே கிடைச்சுன்னு சொன்னா நாம நல்லதே பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ஆமாங்க.
அப்போ ஆனா அது வந்து நமக்கு என்ன, இப்போ உதாரணமா ஒருத்தர் கஷ்டம் அனுபவிக்கிறாருன்னு சொன்னா என்ன தப்பு பண்ணதுக்காக அந்த கஷ்டம் அனுபவிக்கிறாரு.
ம்.
அதே மாதிரி ஒருத்தர் நல்ல காரியங்கள் பண்றாரு, நல்ல சுகபோகங்களை அனுபவிக்கிறாருன்னு சொன்னா எல்லா என்ன புண்ணியம் பண்ணதுனால அந்த சுகபோகத்தை அனுபவிக்கிறாருங்கிறது அந்த அனுபவிக்கிறதுக்கு தெரியாது.
ம். ம். அதான் அதாங்க.
அப்போ அந்த அமைப்பு அப்படி இருக்கு.
ம். இ- அதாங்க இந்த அமைப்பு வந்து ஏன் அமைக்க ஏற்படுத்தப்பட்டதுங்கிறதுக்கான ஒரு தீர்வு தான் நம்ம.
ஆனா இப்போ ஆனா இப்போ என்னன்னு சொல்லி சொன்னா கர்ம பலன் வந்துன்னு சொன்னா ஒரு நம்ம செஞ்சதனுடைய பலன் நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
சரிங்க. ஆமாங்க.
நாம நல்லது பண்ணியிருக்கோம், நல்லது கிடைக்குது. தப்பு பண்ணியிருக்கோம், ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்குதுன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு.
அதான் அதான்.
ஆனா இப்ப அதுல என்ன சொன்னா உடனுக்குடன் கிடைச்சுதுன்னு சொன்னா நம்ம அதை வந்து சரியா பயன்படுத்திக்கிடுவோமேங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ உதாரணமா ஒருத்தருக்கு வந்து நம்ம கண் முன்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு.
சரிங்க. ஆமாங்க.
கண் முன்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவருக்கு நம்ம உதவி பண்ணணும்னு சொன்னா அது நல்லதா கெட்டதா?
ம். ம். நல்லதுதாங்கய்யா. ஏன்னா கஷ்டப்படுறாங்க, நம்ம உதவுற நிலைமையில நாம இருக்கிறோம்.
நல்லது, உதவி பண்ணோம் நல்லது.
அதனால நம்ம உதவுறோம்.
அப்போ அது அது ஒரு அது வந்து புண்ணியம்னு நம்ம சொல்றோம். ஏன்னா நம்ம கஷ்டப்படுறவருக்கு உதவுறது புண்ணியம்னு சொல்றோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ அதே நேரத்துல இப்போ உங்க கண் முன்னாலே ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு.
சரிங்க. சரிங்க.
நீங்க அவருக்கு அவருக்கு உதவி பண்ணக்கூடிய தகுதி உங்களுக்கு தான் இருக்கு.
சரிங்க.
ஆனா உங்களுக்கு அவருக்கு உதவி பண்ணணுங்கிற மனசு உங்களுக்கு இல்லை.
இல்லை. ம்.
இப்போ நான் வந்து உங்களை மிரட்டுறேன்னு வச்சுக்கோங்க, கத்தியை காட்டி மிரட்டுறேன். நீங்க அவங்களுக்கு பணத்தை கொடுக்கலன்னா உங்களை வெட்டி கொன்றுவேன்னு சொல்லி நான் மிரட்டுறேன்.
சரிங்க.
இப்போ நீங்க நான் பயமுறுத்துறதுக்கு பயந்து நீங்க அவருக்கு உதவி பண்றீங்க.
சரிங்க. உதவி பண்ணுறேன். சரிங்க.
இப்போ நீங்க பண்ற உதவி தான்.
ஆமாங்கய்யா.
இப்போ அது உதவியா சேராது, புண்ணியமா சேருமா?
ஆ, எனக்கு சேராதுங்கய்யா.
சேராது. அப்போ இதுல என்னன்னு சொல்லி சொன்னா இப்போ உண்மையிலே எது புண்ணியம் எது பாவம்னுட்டு சொல்லி வந்துங்கன்னா நீங்க சுதந்திரமான மனநிலையில இருந்து நீங்க நல்லது செஞ்சாலும் தப்பு செஞ்சாலும் அது உங்களை சேரும்.
ஆ. ம். அது சேரும். ஆ.
இப்போ இது வந்து என்ன சொன்னா நீங்க உடனுக்குடன் உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டோ ரிவார்டோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சுன்னு சொன்னா உங்களுக்கு சுதந்திரம் உங்களுக்கு உங்களுக்கு சுதந்திரம் பறி போயிடும்.
ஆமாங்க. சரியாயிருவோம். ஆ.
கரெக்டு கரெக்டுங்கய்யா.
அப்போ நீங்கள் சுதந்திரமாக செயல்பட முடியாது. அதனால தான் என்ன சொன்னால் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டோ ரிவார்டோ உடனுக்குடன் கொடுக்கறது இல்லை. அது வந்து எப்போ தான் கிடைக்கும்.
அதான் அதாங்கய்யா.
ஆனால் என்னன்னு சொன்னால் உங்களுடைய உங்களுடைய பாவ புண்ணியங்கள் வந்து உங்களோட உங்களை தான் வந்து சேரும், அதனுடைய பலன்கள் உங்களை தான் சேரும். ஆனால் அது முன்ன பின்ன தான் வந்து சேரும்.
அதான் அதாங்க.
அது எப்போ சேரும் என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது.
அதுதான்.
அதனால என்ன சொன்னால் அந்த கர்மா தியரி அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு.
அதாங்க. இல்லை, கர்மாவை பற்றி ரொம்ப வருஷமா எனக்கு வந்து இந்த எனக்கு இப்போ
ம் அதனால கர்மா தியரி இப்போ சாஸ்திரங்கள் எல்லாமே அப்படிதான் சொல்லுது. ரெண்டாவது வந்து கர்மா தியரின்னு சொல்லி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம எல்லா குற்றச்சாட்டையும் வந்து ஆண்டவன் மேலே தானே சொல்ல வேண்டி வரும். ஏன்னா அவன் வந்து ஏன் இந்த கொடுமையான ஒரு உலகத்தை படைக்கணும், ஏன் இப்படி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒரு இதை தானே ஏற் அந்த எண்ணம் தானே ஏற்படும்.
அதான். ம்.
அதனால என்ன ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாத காரணம்னு சொல்லி சொன்னால் எல்லாருமே அடிப்படையில் வந்து இறை சுரூபங்கள் தான்.
சரிங்க.
யாருமே ஒரு இப்போ நீங்கள் வந்து ஒருத்தரை அடித்தா நீங்கள் இன்னொருத்தரை அடிச்சிடுறீங்க, அடிச்சிட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு குற்றம்னுட்டு எடுத்துக்கலாம்.
சரிங்க. ம்.
நீங்களே உங்கள் தொ உங்கள் தொடையில் தட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அது குற்றம்னு சொல்கிறது இல்லை.
ஆ. ஆமாம்.
அதே மாதிரி வந்துன்னா எல்லாருமே இறை சுரூபங்கள், எல்லாருமே இறை அம்சங்களாக தான் எடுத்துக்கிடணும். உண்மையிலே இந்த நம்ம சாஸ்திரங்கள் அப்படிதான் சொல்லுது. இறைவனுடைய ஒரு விரிவு தான் வந்து உலகம் பிரபஞ்சம்னு சொல்லுது.
அதான்.
இறைவனுடைய அம்சமாக தான் எல்லாமே இருக்கு. அதனால யாருமே இறைவனுக்கு அந்நியமானவங்க யாருமே கிடையாது, எல்லாமே இறை அம்சங்கள் தான். அதனால இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா இப்போ நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னா இது நம்ம வேற யாரோ உங்களுக்கு அந்நியமா யாரோ ஒருத்தர் இருந்து ஒரு முடிவு பண்ணாருன்னு சொன்னா அது நியாயம் நியாயம்னு நம்ம சொல்லலாம். நீங்களே உங்களுக்கு நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா அது நியாயம் நியாயம்னு சொல்ல முடியாது பார்த்தீங்களா?
அது சொல்ல முடியாது.
அதனால எல்லாமே இறை அம்சங்களுடைய வெளிப்பாடுகளா நம்ம அப்படித்தான் சாஸ்திரங்களும் சொல்லுது. ரெண்டாவது அப்படி சொன்னாலுமே கூட இறை அம்சத்தினுடைய வெளிப்பாடாக இருந்தாலும் கூட ஆனால் உங்களுடைய அனுபவங்கள் வந்து ஒரு காரண காரிய தொகுப்போட தான் வருது. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது வரும், கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது வரும்.
ம்.
ஆனால் நல்லது கெட்டது செய்யறதுக்கு முழு சுதந்திரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நிர்பந்தம் பண்ணி உங்களுக்கு நீ கட்டாயப்படுத்தி உங்களை நல்லதும் செய்ய சொல்றது இல்லை, கட்டாயப்படுத்தி கெட்டதும் செய்ய சொல்றது இல்லை.
ஆ. ஆ.
நல்லது செய்யறதுக்கும் உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது, கெட்டது செய்யறதுக்கும் முழு சுதந்திரம் இருக்குது.
ஆ. ஆ.
நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்.
அதான்.
அதனால சுதந்திரம் அந்த செயலுக்குள்ள பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ இதுதான் என்ன சொல்லி சொன்னா திருஷ்ட பலன் அதிர்ஷ்ட பலன் சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது.
சரி.
கேக்குதா?
ஆ சொல்லுங்கய்யா.
அந்த திருஷ்ட பலன்னு சொல்லி சொன்னா நம்ம கண்ணுக்கு தெரிகிற பலன் வந்து திருஷ்ட பலன்.
சரிங்க.
இப்போ நீங்க வந்து ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவருக்கு வந்து நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறீங்கன்னு சொன்னா திருஷ்டம் திருஷ்டி திருஷ்டம்னா கண்ணுக்கு தெரியக்கூடியது, திருஷ்டினா தெரியக்கூடியது, அதிர்ஷ்டம்னா தெரிய கண்ணுக்கு தெரியாததுன்னு அர்த்தம்.
சரிங்க. சரி. ஆ.
இப்போ நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறீங்கன்னு சொன்னா உண்மையில அது அங்கே என்ன நடக்குன்னு சொன்னா உங்க கையில உள்ள ஆயிரம் ரூபாய் குறைஞ்சு போயிருது, அவருக்கு ஆயிரம் ரூபா கூடிருது, அவரு வாங்குறவருக்கு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவா போயிருது, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மைனஸ் ஆயிருது.
ஆ. ம். ஆமாம். மைனஸ் ஆயிடும்.
அப்போ திருஷ்ட பலன் என்னன்னு சொன்னா உங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுது.
சரிங்க.
ஏன்னா உங்களுக்கு குறையுது, அவருக்கு கூடுது.
கூடுது.
இதுதான் திருஷ்ட பலன். அதிர்ஷ்ட பலன்னா என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ உண்மையிலே வந்து நீங்கள் அதிர்ஷ்ட பலன்கிறது வந்து உண்மையிலே நீங்கள் வந்து அவருக்கு கொடுக்கறது வந்து அவர் ஒரு ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு புண்ணியமாக உங்களுக்கு சேர்ந்துருது.
சரி.
அது வந்து அதிர்ஷ்ட பலன். ரெண்டாவது, அவர் உங்ககிட்ட உங்கள்கிட்ட வந்து பணம் உதவி பெற்றதுனால அவர் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு கடன் அவருக்கு போய் சேர்ந்துருது. அதனால் அவருக்கு வந்து ஒரு கடன் வந்து பணமாக கொடுக்க வேண்டிய இல்லைனாலும் ஏதோ ஒரு வகையில் அவர் உங்களுக்கு கடன்பட்டவராயிடுறாரு.
கடன்பட்டவர்.
அதே நேரத்தில் நீங்கள் வந்து அவர்கிட்ட இல்லை, மொத்தத்தில் ஒரு நல்லது செஞ்சதுனால அதனுடைய பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அது எப்போ கிடைக்குன்னு சொல்ல முடியாது.
அதான்.
இதுதான் வந்து புண்ணியங்கிறது. புண்ணியம் பாவ புண்ணியங்கள்லாம் வந்து அதிர்ஷ்ட பலன்னு சொல்கிறது.
ஆ.
திருஷ்ட பலன்கிறது உடனுக்குடனே தெரிகிறது. இப்போ நீங்கள் பணத்தை கொடுக்குறீங்க, உடனே உங்கள் கையில் உள்ள பணம் குறைஞ்சிருது, அவர்கிட்ட கையில் உள்ள பணம் கூடிடுது.
புரியுது.
அதெல்லாம் நேரடியாக உள்ளது. இப்போ அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி கொன்னுடுறாரு. கொன்னுடுறாருன்னு சொன்னால் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு.
ம்.
அது அதனால என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து அவர் அவருக்கு கஷ்டம், அவருக்கு தான், இறந்து போனவருக்கு கஷ்டம்.
ஆமாங்க.
நீங்கள் கஷ்டத்தை கொடுத்துட்றீங்க. கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ இது வந்து வெளிப்படையாக என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னால் திருஷ்ட பலன் என்ன சொன்னால் அவரு பாதிக்கப்பட்டார், நீங்கள் பாதிக்கப்படலைன்ன மாதிரி ஆயிடுது.
ஆமாங்க.
பாதிக்கப்பட்டது இறந்து போனவர் தான் பாதிக்கப்பட்டவர், அவரை கொன்னவருக்கு வந்து பாதிப்பு இல்லைங்கிற மாதிரி நமக்கு தோணுது.
ஆமாம்.
ஆனால் உண்மையில் என்னன்னு சொன்னால் இது அதிர்ஷ்ட பலன் என்னன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே அந்த பாவம் பண்ணதனுடைய பாதிப்பு நமக்கு பின்னால் வருங்கிறது தான் அதிர்ஷ்ட பலன்கிறது. அது வெளிப்படையாக வராது.
வெளிப்படையா தெரியறதில்ல.
ஆமாம், அது வந்து அதனால என்னன்னு சொன்னால் ஒரு காரணகாரிய இது வந்து இது வந்து நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னால் இது வந்து சாஸ்திரங்கள்லையும் சொல்லுது. இப்போ புத்தர் போன்றவங்கெல்லாம் சாஸ்திரங்களுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டாங்க.
சரிங்க.
ஆனால் அவங்களே வந்து அந்த கர்மா தியரியை ஒத்துக்கிடுறாங்க.
ஆமாம்.
முன் ஜென்மம் கர்மா தியரிலாம் ஒத்துக்கிடுறாங்க. அது போக சைக்கியாட்ரிஸ்ட் வந்து சிலவங்களை வந்து சோதிக்கும் பொழுது கூட என்னன்னு சொன்னால் சிலவங்களுடைய நோய்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி அவங்களுடைய மனோதத்துவ ரீதியெல்லாம் அவங்களுடைய முற்பிறவியெல்லாம் பார்க்குற ஒரு தன்மையில் வரும் பொழுது ஒரு கர்மா வந்து காரணமாக இருக்குது, அவங்களுடைய நோய்களுக்கோ இதுகளுக்கோ கர்மா பிரச்சனை காரணமாக இருக்குங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க.
சரிங்க. சரி. சரிங்க.
அப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு சயின்டிஃபிக்கோட ரிலேட்டடாக வருது அது.
சரிங்க.
சரி, இருந்தாலும் நமக்கு வந்து அதை எப்படித்தான்னு சொல்லி ஒரு நிதர்சனமாக சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு சாஸ்திரங்களையோ அல்லது மற்றவங்க சொன்னதையோ நம்பி ஒரு இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்பிக்கிடலாம்.
ஆமாம்.
நிதர்சனமாக நமக்கு தெரியணும்னு சொன்னால் நமக்கு இந்த எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் சொல்லி சொல்லுவாங்க, இஎஸ்பின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அந்த இஎஸ்பி வந்து உங்களுக்கு வந்துன்னு சொன்னால் உங்களுக்கே நேரடியாக தெரியும்.
சரிங்க.
உங்களுக்கே பயிற்சிகள்லாம் இருக்குது.
அதுக்கு ஏதாவது இந்த பயிற்சிகள் ஏதாவது இருக்கா?
ஆனால் நீங்கள் அந்த பயிற்சி பண்ணி அந்த பவர் உங்களுக்கு வந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்க, தேவையில்லாத பிரச்சனைகளும் சேர்ந்து வந்துடும்.
சரிங்க. ம்.
ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு என்ன நடக்குங்கிறது இன்றைக்கே தெரிஞ்சுன்னு சொன்னால் தேவையில்லாத சுமையை சம்மந்தமாக தானே.
ஆமாம்.
ஆமாங்க. அது உண்மதான்.
அது பிரச்சனைகளை கொண்டு விடும். இப்போ அதே மாதிரி தான் ஒருத்தர் மதுரையில் ஒருத்தர், அவர் என்னன்னு சொல்லி சொன்னால் அவருடைய நண்பருக்கு ஏதாவது ஆபத்து வருதுன்னு சொன்னால் அவருக்கு முன்னக்கூட்டியே தெரியும் அவருக்கு.
சரி, சரிங்க.
அப்போ அவர் நண்பர்கிட்ட போய் ஐயா உனக்கு இப்படி ஒரு ஆபத்து வருதுன்னுட்டு அவர் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கிடுங்க.
ஆ. சரிங்க.
சொல்லிட்டாருன்னு சொல்லி சொன்னால் இவருக்கு உடம்புல ஏதாவது உபாதை வந்துடும் சொன்னதுனால.
ஆ அந்த பாதிப்பு இவருக்கு.
ஆனால் அதே நேரத்தில் அப்படி சொன்னதுனால அந்த நண்பருக்கு அந்த ஆபத்து வராமல் போயிடும்.
ஆ, ஆ.
பிறகு என்னன்னு சொல்லி சொன்னால் சில நேரங்களில் இது இப்படி வருதான்னு சொல்லி சொல்லாமல் விட்டுட்டாருன்னு வச்சுக்கிடுங்க.
அது ப்ராப்ளம்.
அது சொல்லாமல் வரலன்னு சொன்னால் ஒன்று சொல்லாமல் விட்டுட்டாருன்னா அவருக்கு ஆபத்து வரும், ஆனால் இவருக்கு உடம்புல உபாதை வராது.
ஆ, ஆ.
இப்போ அவர் என்ன ஆயிட்டாருன்னு சொன்னால் அப்படி காட்சி தெரிஞ்சதுன்னு சொன்னால் அது வெளியே சொல்கிறதா வேண்டாமாங்கிறது பிரச்சனை ஆகிப்போச்சு.
அது ஒரு பிரச்சனை.
அதனால என்னன்னு சொன்னால் இந்த இதெல்லாம் தெரியாமல் இருக்கிற நல்லது. நமக்கு எது தெரியுதோ நமக்கு தெரிஞ்சதோட சாட்டிஸ்ஃபை ஆகிறது போதும்.
சரி, சரிங்க.
அதனால் இஎஸ்பிங்கிறதெல்லாம் வந்து அது ஒரு ப்ளஸ்ன்னுட்டு எடுக்க முடியாது, மைனஸ்னு எடுக்க முடியாது. ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கிடலாம், மைனஸாகவும் எடுத்துக்கிடலாம்.
ஏன்னா அதான், அதான்.
ரெண்டாவது நமக்கு வந்து அது எல்லாருக்குமே அது மறைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் ஒரு நல்ல நோக்கத்தில் தான் மறைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
அதனால் அவ்வளோ அந்த மறைக்கப்பட்டதெல்லாம் தெரியணும்னு எல்லாம் பிரபஞ்ச ரகசியம்லாம் தெரியணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. நம்ம சாஸ்திரங்களில் சொன்னதை ஓரளவு எடுத்துக்கிட்டு நம்ம ப்ராக்டிக்கலாக நமக்கு எது தேவையோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போனால் போதும்.
சரிங்க. சரிங்க. சரிங்கய்யா. நான் எப்படி ட்ரை பண்ணுறேங்க. இந்த ரெண்டு ப்ரோக்ராம் ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு நான் வரேன்.
ஆ வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க.
ஆ சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி சரி, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ரகுவா?
ரகு ரகுங்க ஐயா.
ரகு. ஆ சரி சரி சரி. ஆ ஓகே, நன்றி.
நன்றி.